மோடி அரசுக்கு இன்னும் ஒரு வார காலம்தான் கெடு இருக்கிறது. உச்சநீதிமன்றம் உடனடியாக தேர்தல் ஆணையர் நியமன வழக்கு, அதற்காக மோடி அரசு கொண்டு வந்த சட்டம் செல்லுபடி ஆகுமா ஆகாதா என்கிற வழக்கு விசாரணையை இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க இதை எடுத்து விசாரிச்சு தீர்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு காங்கிரஸில் இருந்தும் அதே போல மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் உள்ளிட்டவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் ஒரே வாரத்தில், ஒரு வாரம் கழிச்சு 12ஆம் தேதி இந்த வழக்கை மிக நிச்சயமாக எடுக்கிறோம், இதனுடைய தீவிரத்தன்மை எங்களுக்கு புரிகிறது. இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ரிட்டையர் ஆவது பிப்ரவரி 18க்குள்ளாக வழக்கினுடைய வாத பிரதிவாதங்களை முடிச்சுட்டு உள்ளபடியே நாங்கள் தீர்ப்பை கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். இதற்கிடையில ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் தேர்தல் ஆணையர் நியமனம் அப்படிங்கிற பேர்ல மோடி அவருக்கு வேண்டப்பட்டவரை தூக்கிட்டு வந்து போடுவாரு, அதுல நான் ஏன் கலந்துக்கணும், ஏன்னா அந்த குழுவில் ராகுல் காந்தி அவர்களும் ஒரு மெம்பராக இருக்கிறார். இது குறித்து அவர் நாடாளுமன்றத்தில் பேசிய விவகாரமும் பற்றி எரிய தொடங்கி இருக்கிறது. வெளிப்படையாக இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுகிறது என்கிற குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்தினுடைய வளாகத்தில் வைத்திருக்கிறார்கள். அதே போல நீதிமன்றத்தினுடைய வளாகத்திற்கும் காங்கிரஸ் நகர்ந்திருக்கிறது. அடுத்ததாக மக்கள் மன்றத்திற்கு எப்படி கொண்டு போக போகிறார்கள் என்கிற கேள்வி இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் என்ன நடந்தது, என்ன சொல்லப்பட்டது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லைவ் லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Ahead of CEC's retirement on February 18, Supreme Court list plea challenging election commissioner law for hearing on February 12 அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி இப்போது இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ரிட்டையர் ஆகிறாரு. அதன் காரணமாக தேர்தல் ஆணையர் நியமனத்தில், ஏன்னா ராஜீவ்குமாருங்கிறவர் இதுக்கு முன்பாக பழைய சிஸ்டத்தில் எலெக்ட் ஆனவர், அவருக்கு அப்புறம் வந்த 2 பேர் தான் நியமிக்கப்பட்டது செல்லுமா செல்லாத, ஏன்னா மோடி அமித்ஷாவுமே அவங்கள தேர்ந்தெடுத்து நியமித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. மூணாவது ஆள் அப்படி வர்றதுக்குள்ள இந்த சட்டமே முதல்ல செல்லுபடி ஆகுமா ஆகாதான் நீங்க சொல்லணும் என அந்த வழக்கை விசாரிப்பதற்கு பிப்ரவரி 12ஆம் தேதி உச்சநீதிமன்றம் எடுத்திருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. 2 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் என் கோட்டீஸ்வர் சிங் ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு தான். குறிப்பாக மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் அவர்கள் இதை போயிட்டு குறிப்பிட்டார். ஏன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி நீங்கள் இந்த வழக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உடனடியாக விசாரிக்கணும் அப்படின்னு பிரசாந்த் பூஷன் அவர்கள் போயிட்டு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் பெஞ்ச் முன்னாடி சொல்றாரு. அவர் முக்கியமாக வைக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, 18ஆம் தேதியோட, அதாவது இந்த சட்டமே ஒரு வேளை செல்லுபடி ஆகாது நீங்கள் தீர்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதிக்கு பிறகு நியமிக்கப்படுகிற தேர்தல் ஆணையர் இருக்கார் இல்லையா, அவரை பழைய சட்டத்தின்படி நியமிப்பார்கள். அதுக்காகவாச்சும் அட்லீஸ்ட் நீங்கள் தீர்ப்பு கொடுக்குற வரைக்கும் இமீடியட்டாக எலெக்ஷன் இல்லை அப்படின்னும் போது, ஏன்னா இதுக்கப்புறம் எலெக்ஷன்னா நீங்கள் உங்களுக்கு அக்டோபர் மாதம் பீகாரில் நடக்கும், அது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கு பெருசாலாம் வேலை இல்லை, அப்போ அது வரைக்கும் ஹோல்டாச்சு பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் போய் கேட்கிறார்கள். இந்த சூழலில் நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய விஷயங்கள் எங்களுக்கு புரிகிறது, மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய the Chief Election Commissioner and Other Election Commissioners Act Appointment of அந்த இது இருக்கு இல்லையா, இந்த சட்டத்தினுடைய செல்லுபடி ஆகுமா, சட்டவிரோதமா இல்லையா என்பதை நாங்கள் விசாரிப்புக்கு எடுக்கிறோம். எடுத்து கம்ப்ளீட்டாக அது அர்ஜென்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் அதை சொல்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன நடந்ததுங்கிற பேக்ரவுண்டை நம்ம ஆப்வியஸாக பேசி ஆகணும். இதற்கு முன்பாக 5 நீதிபதிகள் அமர்வு, உச்சநீதிமன்றத்தினுடைய constitutional bench justice K M Joseph அவர்கள் அப்படின்னு நினைவு, அவர் தலைமையிலான 5 நீதிபதிகள் சொன்னாங்க, தேர்தல் ஆணையர் அப்படிங்கிறவர், தேர்தல் ஆணையம்ங்கிறது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறது இன்வேரியபிளி பல நேரங்களில் அது நடக்குது, ப்ராக்டிக்கலாக அவங்களால அதை செய்ய முடியுது, இதை நாம் தடுக்க வேண்டும், அப்போதான் இந்தியாவினுடைய எலெக்ஷன்ஸின் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரிவான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அது கிட்டத்தட்ட யுனானிமஸ் ஜட்ஜ்மெண்ட்டாக இருந்தது. என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி ஆச்சா, அது போல பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இப்போ ஆளுங்கட்சிக்கு ஒரு ஆள், எதிர்கட்சிக்கு ஒரு ஆள், நீதித்துறையிலிருந்து ஒரு ஆள் அப்படின்னா இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையரை செலக்ட் பண்ணட்டும். அப்படி செலக்ட் பண்ணால் பேலன்ஸ்டாக இருக்கும், ப்ராப்பராக இருந்த நேர்மையான ஒரு அதிகாரி வருவார், மக்களுக்குமாக அவர் செயல்படுவார், அவங்களுக்கு நம்பிக்கை அந்த ப்ராசஸில் கூடுதலாக வரும் அப்படின்னுட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்தார்கள். இந்த தீர்ப்பு அன்றைக்கு மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் மிகப்பெரிய பாதகமாக அமைந்தது. அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா தேர்தல் ஆணையர்களே நீங்கள் கையை வச்சிட்டீங்க, நியாயமான ஆள் வந்து உட்கார்ந்தா நாங்கள் நினைக்கிறதெல்லாம் எப்படி செய்யறது அப்படிங்கிறது தான் அவர்களுடைய அச்சமாக அந்த காலகட்டத்தில் இருந்தது. நம்ம பார்த்தோம், சில இடத்துல ஒருத்தனே போயிட்டு ஒரு பாஜகவை சேர்ந்த ஒருவருடைய மகன் கிட்டத்தட்ட 13 ஓட்டு அவன் ஒரு ஆளே போட்டு அது அத்தனையும் இன்ஸ்டால ரீல்ஸ் வேற போட்டு போலீஸ் கைது பண்ணிட்டு போனதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் நார்த்தில் நடந்தது. இதே போல் பூத் கேப்சரிங்கிற மாதிரியான விஷயங்கள் போச்சு, பல விமர்சனங்கள் எழுந்தது. இவிஎம் பெட்டியவே பிஜேபிக்காரங்க வண்டியில் வச்சு கொண்டு போனாங்கிறதெல்லாம் இஷ்யூஸாக ரைஸ் ஆச்சு. ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையத்தை இது பண்ணணும் அப்படின்னா இப்போ புதுசாக ஒரு ஆள் வேற ஆளை போட்டீங்க அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக பிரச்சனை ஆயிரும் இல்லையா அப்படின்றது தான். ஏன்னா நியாயமான ஆள் வரக்கூடாதுன்னு நினைக்கிற இடத்துல பாஜக இருக்கு, நமக்கு வேண்டப்பட்ட ஆள் வரணும்னு. எதிர்கட்சி தலைவர் மோடிக்கு ஆதரவாக ஆள் வரணும்னு நினைக்க போறது இல்லை, அவங்களும் வேற தான் நினைக்க போறாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நியாயமான ஆள் வேணும்னா இவங்க 2 பேரும் சேர்ந்து சேரும்போது, இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸும் ராகுல் காந்தி அவர்களும் ஒருத்தர் ஒரு கேண்டிடேட்டை பிஜேபி ஆதரவு இல்லாத ஒருத்தரை செலக்ட் பண்ணால் மோடிக்கு அங்கே ஒரு ஓட்டு, இவங்க 2 பேரும் சேர்ந்து 2 ஓட்டு போட்டாங்கன்னா அந்த நியாயமான அதிகாரி தேர்தல் ஆணையராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது பண்ணக்கூடாதுன்னா என்ன பண்ணணும், எதிர்கட்சியை ஒன்றா வச்சுட்டு இந்த சீஃப் ஜஸ்டிஸை தூக்கிட்டு நம்ம சொல்கிற ஒரு அமைச்சர்னு போட்டோம்னா மொத்தமாக முடிஞ்சு போயிடும், தேர்தல் ஆணையத்தை நம்ம கைப்பற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் மோடிக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் வருகிறது. இவங்க 2 பேரும் இமீடியட்டாக என்ன பண்ணுறாங்க, ஒரு அவசர சட்டமாக கொண்டு வருகிறார்கள். அது அவசர சட்டமாக கொண்டு வரப்பட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்புக்கு எதிராக ஒரு அவசர சட்டம் உடனடியாக நிறைவேற்றப்படுகிறது. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அதற்கு பிறகு அதை அவங்க சட்டமாகவே பார்லிமெண்ட்டை கூட்டும்போது நிறைவேற்றிடுறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, தேர்தல் இவரை தூக்கி போட்டுட்டு சீஃப் ஜஸ்டிஸ் கிடையாது. அதாவது இன்னைய டேட்டுக்கு பிரதமர் மோடி, அமித்ஷா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தரை சொல்வாங்க. ராகுல் காந்தி அவரை ஏற்றுக்கிட்டாலும் நிராகரிச்சாலும் இவங்க ரெண்டு பேரும் சொல்லக்கூடியவர் தான் தேர்தல் ஆணையர். அப்போ அவங்க யாருக்கு ஆதரவாக செயல்படுவாங்கங்கிறது தான் முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஒருத்தர் அவசர அவசரமாக ராஜினாமா பண்ணார். அருண் கோயல் ஏன் ராஜினாமா பண்ணார் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஆக்சுவலாக அவர் பதவியில் இருக்கும்போதே விஆர்எஸ் கொடுத்தார். அந்த விஆர்எஸ் கிட்டத்தட்ட 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரத்துக்குள்ளே ஏற்கப்பட்டு உடனடியாக பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு உடனடியாக தேர்தல் ஆணையரை சார்ஜ் எடுக்கிறதுக்கு எல்லாத்தையும் வேலை பார்த்து கொடுத்தது மோடி கவர்மெண்ட்டு. இதில் இன்னொரு பக்கம் வினோதமாக பார்த்தீங்க அப்படின்னா, சசிகாந்த் செந்தில் அவர்கள் இன்றைக்கு எம்பியாக இருக்கார் இல்லையா, திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் ரிசைன் பண்ணதை வருஷக்கணக்கில் எடுக்காமல் வச்சுருந்தாங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்காம பெண்டிங்லேயே வச்சுருந்தாங்க. அப்போ அது என்ன, அது அங்கே அப்படி இங்கே இந்த அளவுகோல் அப்படிங்கிறதெல்லாம் கேள்விகளாக வந்துச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி அவரை கொண்டு வந்துட்டு ஏன் வேகமாக தூக்குனாங்க, அதுக்கு அடுத்து ரெண்டு பேரை கொண்டு வந்து தேர்தல் ஆணையர்னு இவங்க நியமிக்கிறாங்க. இது எந்த மாதிரியான தேர்தல் ஆணையமாக இது இருந்தது அப்படிங்கிறதுக்கு நம்ம கடந்த ஒரு வருஷம் ரொம்ப பிரமாதமாக பார்த்துட்டோம் அப்படிங்கிறது தான். மோடி அவர்கள் கிட்டத்தட்ட இந்த அவர் பேசின 140 இடத்துல கூட்டத்தில் 107, 108 கூட்டங்கள் வரைக்கும் வெறுப்பு பேச்சை பேசியிருக்கிறார். அது மத ரீதியிலாக அந்த நாட்டில் வன்முறையை தூண்டக்கூடியதாக பிளவுவாத பேச்சாக இருக்கிறதுன்னு global hate list watch dogs இருக்காங்க இல்லையா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சர்வதேச அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க எத்தனை பேச்சு எங்கெங்கெல்லாம் அவர் வெறுப்பா பேசியிருக்காருன்னு எடுத்து போடுறாங்க, லிஸ்ட் போடுறாங்க. ஆனால் அதை குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் எந்த சிரத்தையும் இல்லாமல் என்ன நடந்துருச்சுன்னு யார் உட்கார்ந்துருக்காங்கன்னா தேர்தல் ஆணையம் உட்கார்ந்துருக்கு. இது ஒரு இன்ஸ்டன்ஸு. ரெண்டாவது, ஒரு இடத்துல என்ன பண்ணுறாங்க, மோடி அவர்களுக்கு எதிராக காங்கிரஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குது. இது கோர்ட்டுக்கெலாம் சிலர் கொண்டு போயிட்டாங்க. என்ன உடனே என்ன பண்ணுறாங்க, நீங்கள் மோடி அவர்கள் பேசினா மோடிக்கு தானே நோட்டீஸ் பண்ணணும், நீங்கள் ஏன் வெறுப்பு பேச்சு பேசுனீங்கன்னு யாருக்கு அனுப்புகிறாங்கன்னா ஜேபி நட்டாக்கு அனுப்புகிறாங்க. அதில் அதை எப்படி சம்மன்படுத்துகிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ராகுல் காந்தி மேலேயும் கம்ப்ளைண்ட் இருக்குது, அதுக்கு நாங்கள் கார்கேவுக்கு அனுப்புகிறோம், கட்சி தலைவர் அப்படின்னு அவருக்கு நாங்கள் சொல்கிறோன்றாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா பாஜகவினுடைய சிட்டிங் எம்பி கேண்டிடேட்டாக இருந்த ஒரு முன்னாள் ஜட்ஜு ரிட்டையர் ஆகிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடி விஆர்எஸ் வாங்கிட்டு வந்தார். மம்தா குறித்து ஆபாசமாக பேசினாலும் அவர் பிரச்சாரம் பண்ணவே தடை விதிக்கிறாங்க, டைரக்டாக அவரையே கூப்பிடுறாங்க. அப்போ என்ன சம்மந்தப்பட்டவரே அங்கே கூப்பிடுறீங்க, இங்கேயும் கூப்பிட மாட்டீங்க அப்படிங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வியாக எழுகிறது. ஸோ அப்போ நீங்கள் மோடிக்கு ஆதரவாக சார்பில் இருப்பு. இதை விட அடுத்து ஒரு கட்டம் போச்சு. அவர் பேசுனது அப்படிங்கிறது அரசியல் ரீதியிலான குற்றச்சாட்டு, நம்ம அதை வந்து அப்படிதான் பார்க்கணும் அப்படின்லாம் இவங்க வியாக்கியானம் கொடுத்தாங்க. இந்த தேர்தல் ஆணையத்தோட ட்ராக் ரெக்கார்ட் பாஜக வந்த பிறகே நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பிரச்சாரத்தன்னைக்கு, எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு நீங்கள் வந்து ஏதோ ஒரு குறியீட்டை காட்டி எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கக்கூடாது. பாஜக அடிப்படையில் ஹிந்துத்வா கட்சி, மத ரீதியிலான வாக்குகளை வாங்குவது, ஒருங்கிணைப்பது, திரட்சி செய்வது, ஹிந்து ராஷ்டிரா என்கிற கனவு, இப்படி போகிற கட்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எலெக்ஷன் ஓட்டு போடுற அன்னைக்கெல்லாம் இவர் என்னென்ன வேலை பண்ணுறாங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையம் அவருக்கு நோட்டீஸ் விட்டு இவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். பாஜக எம்பி தேஜஸ்வி சூர்யான் பெங்களூர்ல இருக்காப்புல, அவருக்கு என்ன பண்ணாங்கன்னா, எலெக்ஷனில் ஓட்டு போடுற அன்னைக்கு காலையில் அவர் பூஜை பண்ணார். வீட்டில் பூஜை பண்ணுற வீடியோவை எடுத்து ரிலீஸ் பண்ணார். நீங்கள் மதத்தை காட்டி ஓட்டு வாங்குறேன்னு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பிச்சது. பிரதமர் மோடி 2014 எலெக்ஷன் முடிஞ்சு இது ஒரு அந்த ஒரு இதுக்குள்ளே அந்த பனிலிங்க குகைக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணார். ஞாபகம் இருக்கா? கடைசி டேட்டு அன்னைக்கு அவர் தொகுதியில் வேட்பு இது எலெக்ஷன் நடக்குது, ஓட்டு போடுறாங்க. இவர் போய் சாமியார் மாதிரி கொடுத்து போட்டார். அடுத்து 24ல் விவேகானந்தர் குகை, கரெக்டாக அன்னைக்கு அவருக்கு அங்கே எலெக்ஷன் நடக்குது. இவர் பாட்டுக்குள்ளே போய் சாமியார் மாதிரி உட்காந்துருக்காரு. இன்னைக்கு டெல்லி எலெக்ஷன் நடக்குது, எது 5ஆம் தேதி. இவர் போயிட்டு மகா கும்பமேளான்னுட்டு அங்கே நான் குளிக்க போகிறேன் அப்படின்னு கிளம்பி போகிறாரு. இதெல்லாம் மத ரீதியிலாக அப்ரைஸ் பண்ணி நான் ஒரு ஹிந்து, ஹிந்துத்துவாவினுடைய அடையாளம், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு இன்டைரக்டாக சொல்லக்கூடியதானா? இன்டைரக்டாக சொல்லக்கூடியது தான். ஐயோயோ, காலையில இருந்து இந்த எலெக்ஷன் முடியறதுக்குள்ளே அவர் அந்த காவி துணியோட அவரை ஃபோட்டோ எடுத்து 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 தள்ளுறாங்க, அவர் போஸ்டாக போட்டுக்கிட்டு இருக்காருங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இதெல்லாம் பண்ணவர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்கிற கேள்வி இருக்கு. இல்லை, அதனால தான் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் ஓப்பனாக சொல்லிவிட்டார், இந்த சட்டத்தையே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனநாயக விரோதமாக அரசமைப்பு சட்டத்துக்கு மாறாக கொண்டு வந்துட்டீங்க. அவர் கேட்குறாரு, மோடி அமித்ஷா நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்துப்பீங்க, ராகுல்ஜி நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டுட்டு நீங்கள் ஒருத்தரை சொல்லி இவரை தான் சொல்லுவீங்க, நான் மண்டை ஆட்டிட்டு வரணும், நான் மறுத்தாலும் நீங்கள் அவரை தான் அப்பாயிண்ட் பண்ண போறீங்க, அதனால் அந்த கூட்டத்தை நான் ஏன் அட்டன் பண்ணணும், அதனால் நான் அது சமமான ஒரு அமைப்பாக இல்லாத போது நான் எதுக்கு அதில் வந்து என்னுடைய தரப்புன்னு நான் பேசணும் அப்படிங்கிற கேள்வியை ராகுல் காந்தி இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் அந்த உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் உரையில் பேசும் பொழுது மிக கடுமையாக அதை குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ இந்த வழக்கு தான் உச்சநீதிமன்றத்தில் இதை சேலஞ்ச் பண்ணி போனது யார் அப்படின்னு பார்த்தா டாக்டர் ஜெயா தாக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை சேர்ந்த ஒரு டாக்டர், அவங்க போயிருக்காங்க. அந்த வழக்கு தான் பதிவு செய்யப்பட்டது வந்திருக்கிறது. துஷார் மேத்தா சொல்றார், அவர் என்ன பண்றாரு, ஒரு இன்டரிம் ஆர்டரை நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறார். ஒரு அதாவது பிரசாந்த் பூஷன் என்ன சொல்றாரு, நீங்கள் இமீடியட்டாக முடியலனாலும் ஒரு இடைக்கால உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது துஷார் மேத்தா அதை கடுமையாக எதிர்க்கிறார். அதெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு மத்திய அரசின் சார்பில் நான் பல விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைனல் ஹியரிங்க்கு எடுத்துக்கிட்டு எடுங்க, நாங்கள் எங்களுடைய தரப்பை சொல்கிறோம், கேஸை முழுக்க ஃபுல்லாக விசாரிங்க, நடுவில் நீங்கள் பாட்டு திடீர்னு ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு இல்லை இல்லை பழைய மாதிரி கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் சொன்னதான் வரும்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அது வேலைக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாரு. ஜஸ்டிஸ் சூரியகாந்த் சொல்கிறார், better this matter is decided on merits அப்படிங்கிறாரு. இடைக்காலம் அதெல்லாம் எதுவும் வேண்டாம், ரெண்டு தரப்பும் முழுமையாக வாதங்களை நீதிமன்றத்தில் வையுங்கள், எந்த சைடு அப்ராப்ரேட்டாக இருக்கோ கான்ஸ்டியூஷனல் இன்டர்பிரேஷன்ஸை வச்சு நாங்கள் தீர்ப்பையை கூட கொடுப்பதை நோக்கி இந்த வழக்கை நடத்தி இதை முடிச்சிடுறோம் அப்படிங்கிறத தான் சூரியகாந்த் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் பிப்ரவரி 12ஆம் தேதி இந்த வழக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது.
இதை வந்து சொன்ன டேட்லேயே ஜஸ்டிஸ் சூரியகாந்த் உறுதியளித்திருக்கிறார். முடிஞ்ச வரைக்கும் மேக்சிமம் அன்னைக்கே ரெண்டு தரப்பு ஆர்கியூமெண்ட்ஸையும் எடுத்து அந்த கேஸை ஹியர் பண்ணிடுறோம், உங்களுடைய கம்ப்ளீட்டான விஷயங்களை கிரிவன்சஸை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறத தான் அவங்க பதிவு பண்ணுறாங்க. இதுதான் மிக மிக முக்கியமானது. Election commission conditions of service of election commission and transaction of business act 1991 1991 கொண்டு வரப்பட்ட அதை தான் மாற்றி இவங்க சட்டமாக இயற்றியிருக்கிறார்கள். 91 நடந்த அந்த விஷயத்தை தான் 2023 எண்டில் இவங்க பிஜேபி கவர்மெண்ட் மாற்றிருக்கு அப்படிங்கிறது தான் குறிப்பிடுறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷனை இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய உச்சபட்ச இடத்தில் இருப்பது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்திலேயே அதுக்குன்னே ஸ்பெஷலாக கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் அப்படின்னு ஒரு பெஞ்சையும் வைத்திருக்கிறார்கள். இந்த கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சை ரிப்பீட்டடாக மோடி அரசு சவாலுக்கு அழைக்கிறது அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்திற்கே விடுத்திருக்கக்கூடிய ஒரு சவாலாகத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக்சுவலாக இன்னைக்கு இருக்கக்கூடிய chief justice bench, justice Sanjiv Khanna bench அவர்களுக்கு ஏன் போகலை அப்படின்னா, இது இந்த கேஸ் கடந்த முறை வரும்பொழுது, கடந்த ஜனவரியில் வரும்பொழுது 2024 ஜனவரியில் அவர் என்ன பண்ணிட்டார், தடை விதிக்க மறுத்துட்டார். இதுக்கு வந்து நீங்கள் இடைக்கால தடை கொடுக்கணும் போது மார்ச்சில் எலெக்ஷன் இருக்குது, மார்ச் மேலே, March April to May election இருக்கும். அவங்க பிப்ரவரியில் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. நாங்கள் இப்போ இதுக்கு தடை கொடுத்துட்டோம் அப்படின்னா தேர்தல் ஆணையர்கள் இல்லாமல் எலெக்ஷன் ப்ராசஸை டிஸ்டர்ப் ஆயிரும், அதனால் இதுக்கு தடை கொடுக்க முடியாது, இந்த கேஸ் யூஷுவல் ஃபோரம்லேயே வரட்டும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அன்றைக்கு ஒரு தீர்ப்பாகவே அதை அளித்திருந்தார். ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கை இப்போ அவர் எடுக்கலை. ஏன்னா அவர்கிட்ட போகும்போது அவர் சொல்லிட்டார், நானே கொடுத்த ஒரு கேஸ்க்கு எதிராக என்கிட்டே அப்பீலுக்கு வந்தால் நான் அதே கருத்தில் தான் இருக்க போகிறேன், ஸோ டெக்னிக்கலி நான் அதை எடுக்க வேண்டாம், இன்னொரு பெஞ்சுக்கு அசைன் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு அவர் அசைன் பண்ணது தான் இப்போ இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் ஜஸ்டிஸ் கோடீஸ்வர் சிங் ஆகிய இரண்டு நீதிபதிகளுக்கான அமர்வுக்கு அது போயிருக்கிறது. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸ். இப்போ இந்த சட்டம் செல்லாதுன்னு சொன்னால் யாரு தேர்தல் ஆணையரை நியமிக்கிற குழுவுக்கு போனால் சீஃப் ஜஸ்டிஸ். ஸோ எனக்கு ஒரு பொறுப்பை கொடுங்க, இல்லை எனக்கு ஒரு பதவி கொடுங்கன்னு நானே தீர்ப்பு கொடுத்துக்கிட்டு அதில் வந்து உட்கார முடியாதுங்கிற மற்றும் ஒரு சிக்கலும் அதுக்குள்ளே இருக்குது. கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அது இருக்கிறதுனால இருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கு டாக்டர் ஜெயா தாக்கூர் அவர்கள் இதற்கு முன்பாக தொடுத்த ஒரு வழக்கு என்பது குறிப்பாக எலக்டோரல் பாண்டில் எஸ்பிஐக்கு எதிரான ஒரு வழக்கை தொடுத்து அவர் அதில் வெற்றியும் பெற்றிருந்தார் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா எலக்டோரல் பாண்ட் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு எனக்கு எக்ஸ்ட்ரா டைம் வேணும் அப்படின்னு ஸ்டேட் பேங்க் வந்து ஒரு விஷயத்தை அப்பீல் பண்ணி கேட்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் இவர் தொடுத்த ஒரு முக்கியமான வழக்கில் தான் அதை கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் தொடுத்த வழக்கை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அப்போது இருந்த தலைமை நீதிபதி டாக்டர் DY Chandrachud அவர்கள் தலைமையிலான அமர்வு அவங்க தான் அதை டீல் பண்ணாங்க எலக்ட்ரல் பாண்ட் கேஸை. ஸோ அதை அப்ராப்பரேட்டாக கொண்டு போய் அதில் முடியாதுன்னுட்டு ஸ்டேட் பேங்க் உரிய டைமில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நாள் ஒரு மணி நேரம் கூட கொடுக்க முடியாதுன்னு சொன்ன பிறகு ஸ்டேட் பேங்க் அதுக்கு பிறகு தன்னுடைய விஷயங்களை வெளிப்படையாக சொல்லுச்சு அப்படிங்கிற இடம் தான் பார்க்குறோம். ஸோ அந்த டாக்டர் ஜெயா தாக்கூர் தான் இந்த இதையும் போட்டிருக்கிறாங்க. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் இதை நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பது என்பது காங்கிரசினுடைய, அதாவது ஜெயா தாக்கூர் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த மனுவை காங்கிரஸ் கட்சியும் ஆல்ரெடி அவங்க இதில் நான் இடையீட்டு மனு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஸோ இதை காங்கிரஸ் லீகல் பேட்டிலாகவும் எடுக்கிறார்கள், நாடாளுமன்றத்திலும் எடுத்திருக்கிறார்கள். மக்கள் மன்றத்துக்கு எப்படி புரிய வைக்க போறாங்கிறது இருக்கு. ஏன்னா இப்போ தலைமை தேர்தல் அதிகாரி மூன்றாவது ஆளாக மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து போடக்கூடியவர் வந்தால் அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் இன்னும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கிரெடிபிலிட்டி இஷ்யூஸ்ல போய் மாட்டோம். அது எப்படி எப்படி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகிறது, இந்த ஒரு வாரத்தில் மத்திய அரசு என்ன மாதிரியான விஷயங்களை கோர்ட்டில் சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். தேர்தல் ஆணையம், தேர்தல் ப்ராசஸ் மீதான நம்பிக்கை என்பது தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கையிலிருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் அந்த நம்பிக்கையை மக்களுக்கு உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கிறது.